ஜெபிக்கிறதுல, குடும்பம் நடத்துறதுல, ஆண்டவரே மற்றவர்களோடு பழகுறதுல, எல்லாவற்றையும் நான் ஒரு மனதாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. ஒரு மனப்பட்டு ஜெபிக்கணும் ஆண்டவரே. ஒரு மனப்பட்டு நான் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் ஆண்டவரே. ஒரு மனதின் ஆவி எங்களுக்கு தருவீராக. பிரிந்திருக்கிற ஆவி அல்ல, வேறுபாடின் ஆவி அல்ல, கலகத்தை உண்டு பண்ணுகிற ஆவி அல்ல ஆண்டவரே. ஒரு மனதாய் இருக்கிற ஒரு ஆவியை ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிடுவீராக. தேவன் எங்களுக்கு தருவீராக. எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே நான் ஒரு மனதா இருந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்யுங்கப்பா. கர்த்தர் அப்படியே செய்யுங்க ஆண்டவரே, அப்படியே செய்யுங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒருமனப்பட்டு நாங்க நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு பதிலளிப்பார். ஹல்லேலூயா. வேற வேற என்ன